தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த அமைப்பின் பெயர் நால்வர் அடியார் திருக்கூட்டம். நாங்கள் அனைவரும் சிவபெருமானை எங்கள் தெய்வமாக எண்ணி வழிபடுபவர்கள். இந்த அமைப்பு மீஞ்சூரை அடுத்த காணிப்பாக்கம் என்கிற ஊரில் உள்ள பார்வதி தேவி உடனாய அருள்நிலை தெனாலீஸ்வரர் அவரின் அருளால் அவரின் தலைமையில் இயங்கப்படும் திருக்கூட்டம். இந்த திருக்கோயிலை சென்று இறைவனை வழிபட்ட எங்கள் ஐயா திரு சங்கர் சிவசங்கர் அவர்கள் அங்கிருந்த கோயிலில் உழவார பணி செய்யும் பொருட்டு அங்கு சென்றிருந்த போது அதை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற ஊக்கம் அவருக்கு உந்துதல் ஏற்பட்டது. அந்த உந்துதலின் பொருட்டு அவரே வந்து இந்த அமைப்பை துவக்கி வைத்தார். இந்த அமைப்பு சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக இயங்கி வருகிறது. நாங்கள் பிரதி மாதம் முதல் ஞாயிறு, எங்களுடைய வழக்கம் முதல் ஞாயிறு அன்று சிவாலயத்தில் உழவாரம் செய்வது. உழவாரம் பொருட்டு எல்லா வகையான தொண்டுகளும், பாத்திரம் துவக்குவதாகட்டும், துணி துவைப்பது, இறைவனது சிவபெருமான் இல்ல தெய்வங்களின் துணி, அது தோட்டம் நந்தவனம் சுத்தம் செய்வது, வெள்ளை அடிப்பது, எந்த வேலையானாலும் சரி, கோயிலின் நிர்வாகம் சார்பாக எங்களுக்கு என்ன விண்ணப்பம் அது வந்து இறைவனிடமிருந்தே கிடைப்பதாக எங்களுடைய உணர்வு. அதன் பொருட்டு நாங்கள் செய்யும் இந்த தொண்டு சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக மாதா மாதம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த ஜனவரி 26 அன்றுதான் எங்களுடைய 100வது பணி சிறப்பாக நடைபெற்றது. சிவாக்கர தேசிகர் ஐயா அவர்கள் வந்து இருந்து அந்த அமைப்பின் சிறப்பையும் உழவாரத்தின் சிறப்பையும் பொருட்டு ஒரு சொற்பொழிவாற்றி விழாவை சிறப்பித்தார். எங்கள் அமைப்பில் சுமார் 200 அன்பர்களுக்கு மேலாக இதில் இயங்குகிறார்கள். இது வந்து ஒரு ஒத்துழைப்பின் சார்பாக இறைவன் அருளால் இயக்கப்படும் திருக்கூட்டம். அதனால இங்க வந்து இருந்து நாம் பங்கேற்கும் ஒவ்வொரு உழவாரத்தின் போதும் நமக்கு அதை தொடர்ந்து செய்வதற்கான ஊக்கம் வந்து அதிகமாகிக் கொண்டேதான் இருக்குமே தவிர ஒரு கடுகளவு கூட குறைந்ததே இல்லை. ஏன்னா இது எல்லாரும் தன்னை அர்ப்பணித்து இறைவனுக்காக செய்யும் தொண்டு. அதனால இங்க எப்பவுமே எந்த வித அதாவது வெளி தொடர்புகளால சஞ்சலம் ஏற்பட்டால் கூட அதையெல்லாம் தாண்டி சிவபெருமானோட கருணையால அந்த அன்பு பொங்க அனைவரும் இங்கே தொண்டு புரிந்து வருகிறார்கள். அனைவரின் அர்ப்பணிப்பின் காரணமாகவே இந்த அமைப்பு இன்றளவும் சிறப்பாக நடந்து வருது. இன்னும் மேல மேல இப்போ வந்து 100வது ஆண்டு நடந்து 100வது பணி விழா முடிஞ்சிருக்குது. இன்னும் அடுத்த 100 ஆனாலும் சரி, 150, 175, 200 வரைக்கும் கூட போறதுக்கு இறைவன் எங்களுக்கு அருள் புரிவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு அதிகமாக உள்ளது. இதை தவிர்த்து தல யாத்திரைகளும் செல்வோம். அதாவது வருடம் குறைந்தது 2 தல யாத்திரையை நாங்கள் ஏற்பாடு செய்வோம். அதுவும் இறைவனோட கருணையால வெளி நம்மளுடைய தென் திசையிலேயோ, இது மதுரை, முக்கியமா காரைக்கால், கும்பகோணம் இந்த மாதிரி பகுதிகள்லாம் தல யாத்திரை ஏற்பாடு செய்தும் வழிபடுவோம். எங்களுக்கு நோக்கம் வந்து சிவபெருமானோட கோயில், அதுக்கான தூய்மை பணி செய்யறது, அவரை தரிசிக்கிறது, இதை தொடர்ந்து திருவாசகம் முற்றோதல், தேவாரம் படிப்பது, இது எல்லாமே இந்த தொண்டின் இந்த அமைப்போட இயக்கங்கள், நிகழ்வுகள்ல இதெல்லாம் அடங்கும். முக்கியமா திருமுறையை பத்தின சிறப்பு, அது அவைகளை வந்து எப்படியெல்லாம், ஏன்னா சைவத்தோட நோக்கமே வந்து சைவம் பரவ வைக்கணும். ஏன்னா சைவம் பரவ வைக்கிறது தான் வந்து அடிப்படையான நோக்கம். அது எப்படியெல்லாம் பரவ வைக்கல, இப்ப இந்த கோயில்ல நம்ம தொண்டு செய்யறோம் அப்படின்னா அந்த தொண்டை வந்து 4 பேர் வந்து விசாரிக்க, ஏன்னா இந்த தொண்டு இந்த திருக்கூட்டம் ஆரம்பிக்கும் போது 10 பேர் 20 பேர் அப்படிதான் இருந்தாங்க. ஆனா இப்போ 200 பேர் 300 பேர் அளவுக்கு இந்த அமைப்புல இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இறைவன் வந்து ஒவ்வொருத்தரையும் கொக்கி போட்டு தூக்கிடுறாரு. யாரெல்லாம் இந்த தொண்டுக்கு வந்து தொண்டுல அவரை ஈடுபடுத்தணும், யாரெல்லாம் யார் மூலமாலாம் நம்ம இதை செய்யணும்னு இறைவன் நினைக்கிறாரோ அது எல்லாத்தையும் சாமி வந்து அவங்க மூலமா செய்ய வச்சு இந்த தொண்டை வந்து ஒரு அதாவது சின்ன விதையா விழுந்தது இப்ப ஆலமரம் மாதிரி அதிக விருட்சத்தோட அதிக விழுதுகளோட ரொம்ப பரவி நல்லா சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. எங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும், ஏன்னா ஒவ்வொருத்தரோட உழைப்பும் தான் இந்த கூட்டத்தோட மொத்த இப்ப வரைக்கும் இருக்கிற வெற்றி. அதனால அந்த அளவுல இந்த திருக்கூட்டம் இன்றளவும் சிறப்பா நடக்குது. இதுல முக்கியமான விஷயம் சைவம் பரவணும், திருமுறை அதை பத்தி நிறைய பேருக்கு தெரியணும், உழவாரம். ஏன்னா அப்பரோட வழியில இவங்க நம்ம கத்துக்கிறது என்ன அப்படின்னா தொண்டு தான் பெரியது. உலகத்துல எது பெரியதுன்னு ஔவையார் கேட்டப்போ கிடைச்ச முதல் இது விடை வந்து தொண்டு பெரிது. ஏன்னா சிவபெருமான் வந்து யாருக்கு உடனே பதில் சொல்வார் அப்படின்னா தொண்டு செய்யறவங்களுக்கு. உண்மையால் அம்மா வந்து சிவனோடு ஒடுக்கம், சிவனோ தொண்டரோடு ஒடுக்கம். அதனால தொண்டரை பற்றிட்டோம் அப்படின்னா நம்ம சிவனை சீக்கிரமா அடைஞ்சிடலாம். அது ஒண்ணுதான் எளிமையான வழி. அது வந்து நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப எளிமை. அதனால அதை ஒரு தடவை உழவாரத்துக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேல நீங்க அதை விட்டு போறதுக்கு நீங்களே நினைச்சாலும் முடியாது. அதனால இன்னும் நிறைய பேர் வாங்க, இந்த காணொலியை பார்க்குற எல்லாரும் வாங்க, அமைப்போட சேர்ந்து கலந்து இருந்து சிவனோட அருளை பெற்றுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட விண்ணப்பம். நால்வரடியார் திருக்கூட்டத்தின் சார்பாக நன்றிகள். சிவாய.
சிவாய நமக. என் பேர் உமா முருகேஸ்வரி. நான் போரூர்ல இருந்து வர்றேன். என்னை முருகேஸ்வரிங்கிறவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்க. உழவார பணிக்கு வந்த பிறகு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இந்த பணிக்கு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நான் வந்து 2 வருஷமா தான் வரேன். ஏன்னா இவங்க நிறைய நாள் இருக்காங்க. என்னை இப்போதான் என்னை அறிமுகப்படுத்தினாங்க. அதனால ஐயா சங்கரையா குரூப்ல இருக்கறனால அவர் 100வது உழவார பணியிலையும் கலந்துக்கிட்டேன். அவர் நல்லா இது பண்றாரு, எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கிறாரு.
சிவாய சிவாய நமக. ரெட்டிஸ்லேருந்து வரோம். கோயில் காவாங்காரு, வரலட்சுமி என் பேர். நாங்கள் 10 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு. இங்கே வந்தால் தான் நிம்மதி கிடைக்குது. நிம்மதி கிடைக்கும் இங்கே வந்தால். அந்த பணி பண்ணாவே எவ்வளோ ஒரு நோய் நொடி இருந்தாலும் போயிடும், நிம்மதி இருக்குது. அவ்வளோதான். அதுக்கோசரம் தான் நாங்கள் வரோம், அதுக்கோசரம் போகிறோம். ஐயா பார்க்குறாரு. நம்ம மக்கள்லாம் நல்ல மாதிரியா பண்ணுறாங்க, நல்ல மாதிரியா செய்கிறாங்க. எல்லாம் சீரும் சிறப்பாக இருக்கணும், இன்னும் மேலும் மேலுக்கு வரணும். அதுதான் எங்களுக்கு. ஆமாம், எல்லாரும் வரணும். ஆமாம், எல்லாரும் வரணும். வந்தால் என்ன நடக்கும்? அவங்களுக்கு நன்மை நடக்கும், நன்மை நடக்கும். அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரும், நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும். அவ்வளோதான். வேற நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாங்கள் நால்வர் அடியார் திருக்கூட்டத்து மூலமா வந்திருக்கோம். என் பேர் விஜயலட்சுமி. நான் அயனாவரத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன். கடந்த 2 வருஷமா நான் இந்த பணியாற்றி இருக்கேன். இது என்ன ஒரு சிறப்புன்னா, உடலுக்கு தேவாரம் உடலுக்கு உழவாரம், நாவிற்கு தேவாரம் சொல்லுவாங்க அப்பர் வாக்குப்படி. இதுல வந்து திருவமுது படைத்தல்ன்றது ஒரு சிறப்பு. அதாவது உழவார பணின்றது அதை காட்டிலும் மிக சிறப்பு. அப்புறம் பெரிய புராணம், இந்த மாதிரி நம்ம வந்து 12 திருமுறைகளை வாசிக்கிறோம் இல்லையா, அது ஒரு சிறப்புனா, இது எல்லாத்தையும் காட்டிலும் இந்த உழவார பணி மிக மிக சிறப்பு. நம்மளால முடிஞ்சது சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு புல்லு பூண்டு புடிங்க போட்டாலும் சமையல் பண்றவங்க சமையல் பண்றது, பாத்திரம் தேய்க்கிறவங்க பாத்திரம் தேய்க்கிறது, இத மாதிரி வந்து கோவில்ல இந்த திருப்பணி செய்யறதுனால கோயில்களையும் வந்து நம்ம சுத்தமா பராமரிக்க முடியும். நம்ம அடுத்த தலைமுறையினருக்கு வந்து, அடுத்த ஜெனரேஷனுக்கு, நம்ம அடுத்த தலைமுறையினருக்கு வந்து நம்ம ஒரு வழிகாட்டியா இருப்போம். அதனால நம்ம வீட்டுல உள்ள குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி திருப்பணிகள்லாம் வந்து நம்ம அவங்கள ஈடுபடுத்தணும்ட்டு நான் கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இந்த உழவார பணியை வந்து எங்க ஐயா நடத்திட்டு இருக்காங்க. அவர் வந்து அவங்களால நாங்க வந்து வந்தோம். என் பேர் ரத்னம். ரத்னம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் அத்திப்பட்டில் இருக்கேன். பத்தி நான் 7 வருஷமா இருக்கேன்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
எங்க ஐயா
உழவார பணி செய்யறதுனால என்ன?
இந்த உழவார பணி செய்யறதுனால என்னன்னா எங்களுக்கு நல்லா, எங்க குடும்பத்துக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா, இந்த பணியில இருக்க எல்லாருமே நல்லா இருக்கும். ஐயா வந்து எங்களை நல்லா வச்சிருக்காங்க. நாங்க வந்தாலும் போனாலும் எந்த இதுவும் இருக்கு.
சிவாய நம. ஐயா, நாங்கள் 8 வருஷமா வரோம். நம்ம மாசத்துல முதல் உழவார பணி வந்து செய்யறோம். மாசத்துல முதல் வாரம் பழைய சிவன் கோயிலுக்கு வந்து செய்யறோம். அப்புறம் என்ன சொல்ற, இது இங்க வரதுனால எங்க குடும்பம் நல்லா இருக்குது. நோய் நொடி இல்லாம நாங்க இருக்கிறோம். மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
15 வருஷமா செய்கிறேன். வாரம் வாரம் போகிறேன். நான் வந்து இது போனதுனால நான் எந்த கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்கிறோம். நல்லா செத்து பொழைச்சிருக்கிறேன். இந்த கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணி இந்த உழவர் பணிக்கு வர்றதுனால தான் நல்லா இருக்கிறோம். அவ்வளோதான்.
சிவாய நமம்மா. நாங்கள் வந்து நால்வரியா திருக்கூட்டம் அம்பத்தூர். எங்களோட தலைமை வந்து தென்னாலீஸ்வர் உடனாயா பார்வதி அம்மாவோட காணியம்பாக்கம் மீஞ்சூர்ல இருக்கு எங்களோட தலைமை. நாங்கள் இது 103வது பணி. எங்கள் சென்னை சரௌண்டிங்கு, தமிழ்நாடு சரௌண்டிங் இருக்க எல்லா ஒரு பழமையான சிவன் கோயிலும் நாங்கள் எடுத்து சீர் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் இதை வழி நடத்திட்டு போகிறது வந்து சங்கரையா, அவரோட தலைமையில நாங்கள் எல்லாமே எல்லா பணியும் பண்ணிட்டு இருக்கோம். இது காலையில் மார்னிங் வந்து சிற்றுண்டி ஆரம்பித்து மதியானம் சாப்பாடு, ஈவினிங் டீ காஃபிலேருந்து எல்லாருக்குமே அவங்க இங்கே வர அடியார்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. எல்லா கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் க்ளீன் பண்ணுறது, தோட்ட வேலை, சாமி துணி, சாமியோட விளக்கு சாமான் துலக்கிறது வந்து எல்லாமே ஒரு கோவிலை சீர் பண்ணி அவங்களுக்கு புது கோவில் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். எங்கள் இந்த அமைப்பு வந்து மேல் மேலும் நல்லா இன்னும் சிறப்பாக வர்றதுக்கு அடியாரோட எல்லாரோட ஆசீர்வாதமும் சாமியோட அருளும் கண்டிப்பாக எங்களுக்கு எல்லாருக்கும் வேணும். எல்லாரும் கண்டிப்பாக வாங்க இனிமேல்.
வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. இங்க வந்து ஐயனோட அருளால நாங்க எல்லாரும் இங்க வரோம். சங்கரையன்றவர் மூலம் நாங்க வந்து இந்த கோயில் திருப்பணியை செய்ய இங்க எல்லாரும் வந்திருக்கோம். எங்க ஒவ்வொரு மனசுலயும் ஐயன் வந்து நீங்க இந்த இடத்துல போய் திருப்பணி செய்யுங்க அப்படின்னு எங்க இருக்கிற சகோதரிங்க மூலமா எங்களுக்கு அறிவிச்சு நாங்க அதன் வழியா வந்து இங்க இந்த பணியை செய்ய வந்திருக்கோம். நாங்க மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் இந்த திருப்பணியை இந்த தொண்டை தொடர்ந்து செய்யணும். அதுக்கு எல்லாம் வல்ல எங்க ஐயன் தான் எங்களுக்கு வந்து அருள் புரியணும். ஓம் நம.
உழவார் பணிக்கு தாங்க செய்கிறாங்க. முதல்ல 15 வருஷமாக செஞ்சிருந்தோம். ரெண்டாவது பணி போவோம். அவருடைய அருள் இருந்தால் போதும். ஆமாம், சிறப்பு. எல்லா வசதியும் எங்களுக்கு நடக்குது. எந்த பிரச்சனை. அவர் பேர் சங்கர் ஐயா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலைய மன்னா போற்றி, கண்ணாரதமுட கடலே போற்றி. நமச்சிவாய வாழ்க. என் பேர் வந்துட்டு ஸ்ரீங்கேஷ். 100வது உழவார பணி முடிஞ்சு 103வது உழவார பணி நடக்குது. இந்த 103வது உழவார பணி நடக்கிறத பற்றி நினச்சா சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இங்கே இத்தனை பேர் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாம் எங்கள் ஐயா தான். அவரால் தான் எல்லாம் இதெல்லாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஓகாளி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, வேதன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகன் கடுத்த வேந்தனடி வெல்க, பிறப்புக்கும் பின்னகன்
என் பேர் அகில்.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தான்.
பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவார் ஓங்குவிக்குச் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, என் நெஞ்சில் நீங்கா சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுத்த மன்னனடி போற்றி.